குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய டிசம்பர் மாதம் கடகராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கடகராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சிகள் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் கடகராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்குள்ளேயே செவ்வாய் உங்களுடைய ஐந்தாம் அதிபதி, அவரே 10க்கும் உடையவர். உங்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மைகளை செய்யக்கூடிய ஒரே கிரகம் செவ்வாய் மட்டும்தான். ஸோ அப்படிப்பட்ட செவ்வாய் உங்கள் ராசிக்குள்ளேயே இருக்கார். ஆனால் என்ன ஒரு கஷ்டம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, இந்த கடகராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி என்ன கேட்டால் எல்லாரும் விருச்சிகத்தை சொல்லுவாங்க, அதாவது சந்திரன் நீசம் அடையக்கூடிய ராசி, அதான் இருக்கிற கஷ்டங்கள் எல்லாத்தையும் தாங்கக்கூடிய ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. விருச்சிகத்தை கூட நான் ஒரு விதமாக எடுத்துக்குவேன். ஆனால் கடகத்துக்கு பார்த்துட்டிங்கன்னா எந்த உறவுகளாக இருந்தாலும் செட் ஆகாது. அதே போல் எந்த நல்லது கெட்டதோ நல்லது அப்படிங்கிறது வந்து அவ்வளோ சீக்கிரம் கடகத்துக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ரொம்ப கஷ்டம். காரணம் என்னென்னா, சகோதரம் சொல்லக்கூடியவரே பிரச்சனைகளை தரக்கூடிய விரயத்தை தரக்கூடிய நபர் ஆயிடுவார். தாயாரே பாதகமாக ஆயிடுவாங்க. குழந்தை நம்மளை தேடி வந்து நம்ம கூட குழந்தை டெவலப்மெண்ட் ஆகாது. தொழில் நம்ம செய்கிறோம்னா தொழில் நம்மளை தேடி வருதுன்னா அந்த தொழில் நம்ம திருப்தியை கொண்டு வர முடியாது. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் மாமியாருக்கு தொந்தரவு கொடுத்தனது. அப்பா அவரு தான் முதல் எதிரி. நண்பர்கள் வாழ்க்கை துணை, அவங்க மூலயமா தான் அசிங்க அவமானம் எல்லாத்தையும் பார்க்கணும். சில நேரங்களில் பிரிஞ்சு மறைஞ்சு வாழக்கூடிய ஒரு சூழல். கடகத்தை பற்றி சொல்லிகிட்டே போகலாமுங்க, நிறைய இருக்குது. அது ஒவ்வொரு உறவுகளாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிகிட்டே வருவாங்க அவங்க. இத்தனை அமைப்புகளையும் தாண்டி அது தாயுள்ளம் படைத்த வீடு, அது தாய் ஸ்தானம். அது எல்லாத்தையும் தாங்கக்கூடிய அந்த பூமாதேவியினுடைய பொறுமை கடகத்துக்கிட்ட இருக்குது.
அது அதே போல் மகரம் கூட தப்பிச்சுக்கும். ஏன்னா ரெண்டாம் அதிபதி அவர் இல்லையா, குடும்பம் ஆதரவு எப்படி மகரத்துக்கு கிடைக்கும்? கடகம் ரொம்ப கஷ்டம். அப்படிப்பட்ட கடகராசிக்கு கொஞ்ச நாட்கள் இருக்கும், வரக்கூடிய கொஞ்ச நாட்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப சௌகரியமாக நல்லபடியாக இருக்க போறீங்க. அதுக்கு செவ்வாய் ராசிக்குள்ள இருக்கார், கவலையே வேண்டாம். மூணாம் இடத்துக்கு கேது, தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது பகவான். இது கேதுவுக்கு ஒரு நல்ல இடம் தான், நிறையா விஷயங்களை கற்றுக்க வைக்கும். ராசிக்கு ஐந்தாம் இடத்துல புதன் வக்ரமா இருக்கிறாரு, சூரியனும் இருக்காங்க. ரெண்டு கூடிய ஐந்தாம் இடத்துல நல்ல பிளேஸ்மெண்ட். ராசிக்கு ஆறாம் இடத்துல சுக்கிர பகவான் மாத தூக்கத்தில் இருக்காரு. நோய் எதிர்ப்பு கடன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்துல சுக்கிரன் பரிவர்த்தனை ஆகுது. சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை ஆகுது. இந்த மாத தூக்கத்தில் சுக்கிரன் குரு பரிவர்த்தனை. ஆறாம் இடமும் 11ஆம் இடமும் பலமடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு எட்டாம் இடத்துல சனீஸ்வர பகவான், அஷ்டமச்சனி. அதோட பாதிப்பெல்லாம் அந்த செவ்வாயினுடைய அமர்வால நீங்குது அப்படிங்கிறத நான் சொல்றேன். ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல ராகு பகவான். ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு வக்ரமாக அந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனையில் இருக்கு. இதுதான் அந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, முதல்ல டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 4, 11 அப்படின்னு சொல்லக்கூடிய பாவகங்களுக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான தனுசு ராசியிலிருந்து ஏழாம் இடமான மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிரனுடைய பார்வை 4, 11க்கு அதிபதியினுடைய பார்வை உங்க ராசிக்கு கிடைக்குது. ஆல்ரெடி ராசியில செவ்வாய் இருக்கார். அந்த சுக்கிரனை அந்த குருவும் பார்க்குது. அதுதான் இங்க விசேஷம். குரு பார்த்த சுக்கிரன் ராசியை பார்க்கறதா நல்லது. குரு பார்வை இல்லாம சுக்கிரன் பார்க்கிறார் அப்படிங்கும்போது அவர் பாதகாதிபதி ஆயிடுவார். நன்மை நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்கும். பாதகாதிபதி ஆசையை தூண்டி குழியில தள்ள வேண்டிய வேலையை சுக்கிரன் செய்வார். மூத்த சகோதரமாகட்டும் தாயாராகட்டும், இந்த சுக்கிரனுடைய அமைப்பை பொறுத்து தான் உங்கள் ஜாதகத்தில் எப்படி அப்படிங்கிறத கணிக்க முடியும். ஓகே, இப்போ ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது நன்மை. 6/12/2024 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் வக்ரமடையுது.
செவ்வாய் வக்ரம், அவ்வளவு அழுத்தம், அவ்வளவு தைரியம், அவ்வளவு சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். 15/12/2024 அன்னைக்கு புதன் வக்ர நிவர்த்தி அடையுதுங்க. 3 12க்கு அதிபதி 5ஆம் பாவத்தில் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இது ஒரு பாசிட்டிவ் சைன் தான். 16/12/2024 அன்னைக்கு உங்களுடைய 2ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 6ஆம் இடத்துல சூரியன் வர்றது நல்லதா சார்? 2 கோடி 6க்கு போறாரு, நல்லதா சார் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல விஷயம்தான். சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது, என்னங்கிறத பார்த்துருவோம். ஆனால் நல்லது நிறைய இருக்குது. 28/12/2024 அன்னைக்கு அந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அது வருட கடைசியில் மாத கடைசியில் நடக்கிறத பற்றி கவலைப்படாதீங்க. இப்போ என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல சுக்கிர பகவான் டைட்டிலே தான் கொடுத்துருப்பேன். சுக்கிரன் 7ஆம் இடத்தில், 7ஆம் இடத்தில் சுக்கிர பகவான், 4ஆம் அதிபதி 7ல். உங்களுடைய திறமைக்கான எல்லா விதமான அங்கீகாரங்களும் கிடைக்கும். உங்களுடைய படிப்பை பயன்படுத்தி, உங்களுடைய திறமையை பயன்படுத்தி வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். படிப்புக்காக வெளியில் போவீங்க, வேலைக்காக வெளியில் போவீங்க, நல்லா சம்பாதித்து நோக்கி வெளியில் போவீங்க. உங்களுடைய தாயாரும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் பின்னி பிணைந்து கொள்வார்கள். அவர்களுக்குள்ளே இருந்து வந்த அத்தனை விதமான பிரச்சனைகளும் நீங்கும். அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு நல்ல அந்யூன்யம் உண்டாகும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. உங்களுடைய ஆரோக்கியம் படிப்படியாக முன்னேற்றம் அடையும். இருதயம் சார்ந்த பிரச்சனை, வயிறு சார்ந்த பிரச்சனை, மேல் வயிறு சார்ந்த பிரச்சனைகள், சுவாசிப்பதில் சிரமம் இருக்கக்கூடிய அத்துணை கடகராசி அன்பர்களுக்கும் இந்த காலகட்டம் அந்த பிரச்சனைகள் நிவர்த்தி கிடைக்கும். மொத்தமாகவே உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. உங்களுடைய திறமையை மற்றவர்கள் முன்னாடி நிரூபிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். பொதுஜன மத்தியில் உங்களுடைய பெயர் நிலைநாட்டப்படும். உங்களுக்குன்னு ஒரு தனி இடம், தனி ஒரு அமைப்பு ஒதுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. பொறுப்புகள் அதிகரிக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு தாயாரினுடைய முயற்சியினாலும் உங்களுடைய மூத்த சகோதரத்தினுடைய முயற்சியினாலும் திருமணம் ஆவதற்குண்டான வாய்ப்புகளை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி தரும். ஏன்னா குரு பார்வை பெற்ற சுக்கிரன் தரும். சிம்பிள். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்க ராசியை பார்க்குறாரு. குரு பார்வையோடு இருக்கிறதுனால நான் சொல்றேன் என்னன்னா, அளவுக்கு அதிகமான ஆசைகள் வேண்டாம். அப்போ அளவுக்கு அதிகமான ஆசைகள் இதில் வரும்? ஷேர் மார்க்கெட்டில் நிறைய லாபம் கிடைக்கணும், பெட்டிங் போடலாம், ரம்மி சர்க்கிள் விளையாடலாம். ரம்மி சர்க்கிள் அப்படிங்கிற அந்த அந்த மாதிரி ஒரு விளையாட்டை சொல்கிறேன் நான், அதை குறிப்பிட்டு அதை சொல்லலை நான். இந்த மாதிரி ஒரு ஆர்டிஃபிஷியலாக ஈஸியாக சுலபமாக நல்ல லாபத்தை பார்க்கக்கூடிய வேலைகள் ஏதாவது இருந்தால் அதை செய்யலாம் அப்படிங்கிற ஆசையை அடியோடு விட்டுருங்க.
அடியோட விட்டுருங்க. ஸோ அந்த மாதிரி வேண்டாம். உழைப்பு உங்களுடைய திறமை, அந்த திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைச்சா போதும் அப்படிங்கிறத மனசார நம்புங்க. திறமைக்கேற்ற அங்கீகாரத்தை விட அதிகமாக கிடைக்கும். இந்த காலகட்டம் என்னன்னா, கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உண்டாகுது உங்களுக்கு ஏழாம் இடத்தை சுக்கிரனால. ஸோ அப்போ உங்களுடைய டியூட்டி என்ன அப்படிங்கிறத கண்ணை மூடிட்டு செய்யுங்க. மனைவியின் பேரில் சொத்தமைகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, அல்லது வாழ்க்கை துணையின் பேரில் சொத்தமைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே போல் வாழ்க்கை துணையை அனுசரித்து போகணும்னு சொல்லியிருக்கேன். பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிட்டையும் கருத்து வேறுபாடுகள் வந்து போகும், கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஆனால் உங்களோட வாழ்க்கை துணையினாலேயோ உங்கள் நண்பர்கள்னாலேயோ உங்களுடைய மூத்த சகோதரத்தினாலேயோ உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்னாலேயோ உங்களுடைய வளர்ச்சிக்கான மாற்றங்கள் துவங்க போகுது அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. ஃபுல் சப்போர்ட் கிடைக்கும். ஏழாம் இடத்து சுக்கிரன் இன்னொரு விஷயத்தை செய்ய வைக்கும். என்ன அப்படின்னா, நிறைய சுற்றுலா வெளியில் போயிட்டு வரணும்னு நினைக்கும். பார்க்காத இடத்தையெல்லாம் பார்க்கணும்னு தோணும். இன்ப சுற்றுலா, கோவில் சுற்றுலா இல்லை, இன்ப சுற்றுலா. ஊட்டி, கொடைக்கானல், மைசூரு, கூர்கு, மணாலி, இந்த மாதிரி இன்ப சுற்றுலாக்கள் போயிட்டு வரணும்னு தோணும். மனசை சந்தோஷப்படுத்தக்கூடிய, குதூகலம் பண்ணக்கூடிய விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். பார்த்து பண்ணுங்க. அதே போல் புதுசாக வாகனம் வாங்கணுங்கிற எண்ணத்தை கொடுக்கும். வீடு வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கும். அதெல்லாமே வந்து எப்படி தெரியுங்களா, தேவைக்கு ஏற்ப பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு ரகம், ஆடம்பரத்துக்காக பண்ணுறது அப்படிங்கிறது ரெண்டாவது ரகம். இந்த சுக்கிரன் என்ன பண்ணுன்னா, ஏழாம் இடத்து சுக்கிரன் ஆடம்பரத்துக்காக இதையெல்லாம் செய்ய வைக்கும். ஆடம்பரத்துக்காக இது செய்ய வைக்கும். ஸோ அதனால் அந்தந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் வேணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஓகே, 11ஆம் அதிபதி 7ல் இருக்கார் சார். இது கணவன் மனைவி உறவுல ஏதாவது விரிசலை ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஏற்படுத்தும். இப்போ நீங்கள் வெளியில் என்னைக்கோ ஒரு நாள் பார்த்த ஒரு நபர், அது ஒரு நீங்கள் ஒரு ஆணாக இருந்தீங்கன்னா அவங்க ஒரு பெண்ணாக இருக்கலாம். மேபி உங்கள் ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ ஒன்றா படித்த ஒரு பெண்ணாக இருக்கலாம். அவங்க கூட ரெண்டு வார்த்தை பேசி உங்களை வழியை அனுப்பிச்சுட்டு வருவீங்க. ரொம்ப நாளாக பார்க்காம பார்த்ததுனால ரொம்ப சந்தோஷமாக பேசி அனுப்பிச்சுட்டு வருவீங்க. மனைவிக்கு அந்த நியூஸ் கிடச்சிரும். வீட்டுக்கு வந்தது பிரச்சனை வரும். யார் என்ன ஏது நம்ம அதை மறந்துருப்போம். ஆக்சுவலாக அதை எங்கிட்ட சொல்ல எங்கிட்ட இருந்து மறைக்கிறீங்க பிடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பிரச்சனைகளை கொடுத்துரும் அது.
அப்போது யாருக்கிட்ட பேசினாலும், முக்கியமாக உங்களுடைய எதிர்பாலினம் யாரை மீட் பண்ணாலும் யாருக்கிட்ட பேசினாலும், அது பாலிய நண்பர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, அதை உங்கள் வாழ்க்கை துணைகிட்ட கட்டாயமாக ஷேர் பண்ண வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. 6/12/2024 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் வக்ரம் அடைகிறார். செவ்வாய் கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலங்கள் உங்களை ராசிக்குள்ளேயும் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான மிதுன ராசிக்குள்ளேயும் தான் டிராவல் பண்ண போகிறார். ஒன்றும் செவ்வாய் 12ல் இருக்கணும், இல்லை உங்கள் ராசிக்குள்ளே இருக்கணும். ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளுக்குள்ளே தான் செவ்வாய் இருக்க போகுது. ஏன்னா செவ்வாய் வக்ரம் ஆயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் பின்னோக்கி நகருவார். சூரியன் எப்போ செவ்வாய் இருக்கக்கூடிய ராசிக்கு 9வது ராசிக்குள்ளே என்ட்ரு ஆகிறாரோ அதுக்கப்புறம் தான் வக்கர நிவர்த்தி அடையும். அதுக்கப்புறம் தான் மறுபடியும் ஃபார்வேர்டில் வருவார். கிட்டத்தட்ட 6 மாதம் ஆயிடும் கடகத்துலேருந்து சிம்மத்துக்கு வர்றதுக்கு. அப்போ அந்த செவ்வாய் என்ன பண்ண போகிறார் கடகத்துக்கு அப்படிங்கிறத தனி பதிவாகவே கொடுக்கணும். நிறைய அதை பற்றி பேச வேண்டியது இருக்குது. கண்டிப்பாக அது ஒரு பதிவாகவே கொடுத்துடலாம். இப்போ செவ்வாய் ராசிக்குள்ளே இருக்காருங்க, வக்கரமாகிறார். மனசு தைரியமாயிடும். இன்னொன்று, மன தைரியம் என்ன பண்ணுதுன்னா அதிகப்படியான பிடிவாதத்தை தோற்று வச்சிருது. நான் இதைத்தான் செய்வேன், இப்படித்தான் செய்வேன், எனக்கு நிறைய அறிவு இருக்குது, யாரும் எனக்கு சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பிடிவாதத்தை வெளிப்படுத்தும். தவறான விஷயத்தை கூட சரியாக செய்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்குள்ளே போகும். தவறான விஷயத்த சரியாக செய்கிறதுக்குண்டான ஒரு சூழ்நிலைக்குள்ளே போகும். ஸோ அப்படி சரியாக செய்யும்போது கூட அதில் நம்மளுக்கு உண்டான ஒரு தலைகணமும் ஒரு திமிரும் வெளிப்படும். என்ன காரியம் செஞ்சாலும் ஃபைனலாக ஜெயிச்சிருவீங்க. 10ஆம் அதிபதி ராசிக்குள்ளே இருக்கும்போது என்ன காரியம் செஞ்சாலும் நீங்கள் உங்களுடைய காரியத்தை விட்டாலும் அந்த காரியம் உங்களை விடாது. தொட்ட காரியங்கள் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு. விடாப்பிடியாக இருந்ததை ஜெயிக்க வச்சிடுவீங்க, அது வேற விஷயம். எந்நேரமும் தொழில் சார்ந்த சிந்தனைகள் தான் மனசுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். வீட்டுக்கார அம்மா மறந்துடுவோம், வீட்டுக்காரரை மறந்துடுவோம், குழந்தைகளை மறந்துடுவோம், அப்பாவை மறந்துடுவோம், அண்ணானை மறந்துடுவோம், எல்லாத்தையும் மறந்துடுவோம். தொழில் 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 தொழில், உங்களுடைய விருப்பம், உங்களுடைய திட்டம், அந்த பிளானிங் எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்னு பரபரப்பாக இருந்துட்டு இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. ஸோ அதில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்து இந்த செவ்வாய் இருக்கார் இல்லையா, ஒரே 10ஆம் அதிபதி. கடகராசி பெண்களே, முக்கியமான விஷயம் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. உங்களுடைய மாமியார் உங்கள் மீது அளவு கடந்த பாசத்தையும் அளவு கடந்த நேசத்தையும் காட்டுவார்கள். அவர்களுடைய கருத்துக்களை, அவர்களுடைய விருப்பங்களை உங்களை செய்ய சொல்லி கட்டாயமும் படுத்துவார்கள். ரெண்டும் இருக்குங்க. எந்த அளவுக்கு அவங்க மேலே பாச நேசத்தை காட்டுறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுடைய ஆசைகளை, எனக்காக என் மருமக செய்யலைன்னா யாரும் செய்ய போறா அப்படின்னு சொல்லி எல்லா ஆசைகளையும் உங்கள் மேலே திணிச்சு உங்களை செய்ய வைப்பாங்க.
அது உரிமையினால பாசத்தினால அப்படிங்கிறத உணர்ந்து உங்களால் எவ்வளோ முடியுமோ அதுக்கு பெண்ட் பண்ணி அவங்க செஞ்சு கொடுங்க, பரவாயில்ல. இல்லைன்னா செய்ய வைக்கும், அதில் மாற்றம் இல்லை. புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறார் ஐந்தாம் இடத்துல. மனசு தெளிவாயிரும், ஆக்சிலேஷனே இருக்காது. 15ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடையுது, ஆக்சிலேஷனே இருக்காது, எந்த தொந்தரவும் இல்லை, மனசு தெளிவாயிடுவீங்க. எதை செய்யணும் அதை செய்யக்கூடாதுங்கிற காங்கிரீட்டாக தெரிஞ்சிடும். 16ஆம் தேதி 2 கூடியவர் 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு சூரியன். பொருளாதார ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். முதல்ல கண்ணுக்கு தெரிஞ்ச கண்ணுக்கு தெரியாத எதிர்ப்புகளை ஜெயிக்க முடியுங்க. இதுக்கு மேலே என்ன வேணும்? எதிரிகளை ஜெயிச்சிட்டாவே போதும், வெற்றி நம்ம பக்கம்தான். கடன் அடையும், கடன் அடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை உருவாகும். எல்லாம் பெஸ்ட். சூரியன் 6ஆம் இடத்துல இருக்கிறது. ஓகே, ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய நல்ல கெட்ட விஷயங்கள். இந்த கெட்ட விஷயத்தை நல்ல விஷயமா மாற்றுறதுக்கு என்ன பண்ணணும், அதுக்குண்டான வழிபாடு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, வியாழக்கிழமை அன்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜீவசமாதிக்கு போங்க, 2 நெய் தீபம் போடுங்க, திருப்தியாக மனசார வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அமோகமான மாதமாக மாறும். மேலும் நல்லதெல்லாமே நடக்கணும்னு சொல்லி எல்லாம் போல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கோளமுடன் திருச்சிற்றம்பலம்.